கொழுஞ்சி, கொழுஞ்சின்னு சொல்லுவாங்க. மருத்துவத்தை பின்னாடி சொல்கிறேன், ம முகத்தை மட்டும் பார்த்துங்க. வெண்கொழுஞ்சி இது பேர், வெண்கொழுஞ்சி. ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை, கொஞ்சம் அரிதான மூலிகை கூட அது சொல்லலாம். வெண்கொழுஞ்சி பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அப்புறம் இதிலே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கொழுஞ்சி தான். இந்த பூவை பாருங்கள், சக்கச்சவேல்னு இருக்கும். இது ஊர் எங்கேயும் கிடக்கிற பூ கிடக்கிறது தான். ஆனால் இதோடைய மருத்துவம் வந்து அள அள அதாவது எப்படி சொல்கிறதுனா, மிக சிறந்த மஞ்சா காமாலைக்குது இல்லையா, மஞ்சா காமாலைக்கு வயிறு உப்புசம், வயிறு சம்பந்தமான நோய்களுக்கு மிக அற்புதமாக இதோடைய வேர் பயன்படுத்துது சித்த மருத்துவத்தில். இந்த வெண்கொழுஞ்சி கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். சில இடத்த கிடைக்கிற இடத்த கிடைக்கும், ரொம்ப அபூர்வமானது தான். மாந்திரிக லைனில் இதை தேடி கிடப்பாங்க. இது வெண்கொழுஞ்சி. அது பக்கத்துலேயே பாருங்களேன், இது வந்து சிவப்பு கொழுஞ்சி. இந்த வெண்கொழுஞ்சி கிடைக்கிறது தான் அவ்வளோ அற்புதம். ஆனால் இதில் வந்து விதை வந்து நல்லா காஞ்சி போயிருக்குது. எடுத்து போய் நம்ம பகுதியில் போட்டுடணும் இந்த மழை டைமெல்லாம். இதை பார்த்துக்கணுன்றதுனால தான் இந்த பதிவு.